கன்னியாகுமரி மாவட்டம் மக்களின் நன்மதிப்பையும் நம்பிக்கையும் பெற்று பதினெட்டு வருட காலமாக வெற்றிகரமாக இயங்கி வரும் நமது SREE KRISHNA FOUNDATION மற்றும் ஒரு பிரம்மாண்டமான புதிய உதயம் திருப்பதி சாரம் பெருமாள் நகர், நாகர்கோவில் திருநெல்வேலி புதிய நான்கு வழி சாலையில் திருப்பதி சாரம் டோல்கேட்டில் இருந்து அரை கிலோமீட்டர் அருகாமையில் அமைந்துள்ளது நமது பெருமாள் நகர். குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள நமது மனையின் மிக அருகாமையிலேயே சிபிஎஸ்இ பள்ளி, கோவில், அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள், சூப்பர் மார்க்கெட்டுகள் போன்றவை அமைந்துள்ளன. முறையான அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு manaigal. டிடிசிபி அப்ரூவல் எண் நாற்பத்தி இரண்டு பார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நமது மனையின் சிறப்பம்சங்கள்: வாஸ்து பார்க்கப்பட்ட வீட்டு manaigal, முப்பத்தி மூன்று அடி அகல தார் சாலை வசதி, சோலார் பேனல்கள் மற்றும் மின்சார வசதி, மனையை சுற்றிலும் பாதுகாப்பு மதில் சுவர் வசதி, இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் வசதி, போக்குவரத்து வசதி போன்ற வசதிகளுடன் வங்கி கடன் வசதியும் செய்து தருகின்றோம். இப்போது மேலும் நமது பெருமாள் நகரில் manaigal புதிதாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளன. மனையை பார்வையிட இலவச வாகன வசதியும் செய்து தருகின்றோம். உங்கள் சொந்த வீட்டு கனவை நனவாக்கிட உடனே தொடர்பு கொள்ளவும். SREE KRISHNA FOUNDATION, நாற்பத்தி மூன்று ஏ, ராஜபாதை, சிவன் கோயில் அருகில், வடசேரி, நாகர்கோவில்.